நீ அருண்டு. அப்ப அந்த கத்தி சொல்லிச்சான், நீங்க 61 தடவை அருங்குறீங்க, அல்ல 69 தடவை அறுக்காதங்கிறான். ஏ ரப்பு சொல்றது தானே கேட்பேன். அவன் 69 தடவை அறுக்காதங்கிறானா. கத்திக்கு வகை இறக்குனான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் என்னுடைய அல்லாஹ்வுடைய கட்டளையை நீ நிறைவேற்ற விட மாட்டேங்கிறியே அப்படின்னு என்ன செஞ்சாங்க, அந்த கத்தியை எடுத்து ஓங்கி அடிச்சாங்க. அடிச்ச உடனே அது ரெண்டு துண்டாச்சு. எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப அல்லாஹ் கேட்கிறான் உயிரினங்கள்ட்ட, இந்த கத்தி வருது, இந்த கத்திக்கு சகிதாகிறவர்கள் யாராவது இருக்கிறீர்களா? மீன்கள் எல்லாம் என்ன செஞ்சிச்சு, யா அல்லாஹ் நாங்க சகிதாகிறோம், தலையை கொடுத்துச்சுங்க. அதனாலதான் மீன் செத்தாலும் நம்மளுக்கு உணவாக்கப்படுது. அந்த செகுலை பிச்சு பார்க்குறோம்ல, நல்ல மீனா கெட்ட மீனான்னு பார்க்கறது எதுல பார்க்குறோம்? அந்த செகுலை பிச்சு. அந்த கத்திக்கு இணையா தலையை கொடுக்காம மறைஞ்சு இருந்துச்சு இல்லையா, அந்த மீன்கள் நம்ம சாப்பிடக்கூடாது. கடல் வாழ்கள் மீன் எல்லாம் நம்ம சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. சுறா வந்து கழுத்தை நீட்டி நீட்டாம இருந்துச்சு, அதனால அது செகுலை நல்லா பிக்க முடியாது, லேசாக தான் பிக்க வரும். அதனால ஷாபி இமாம் என்ன சொன்னாங்க, சாப்பிடலாம் தப்பு இல்லைன்ட்டாங்க. ஹனபி இமாம் மக்ரூன்ட்டாங்க. அப்ப நம்ம புரிஞ்சுக்கிறணும், அல்லாஹ் தஆலாவுடைய தியாக நாள்ல இந்த குர்பானியை என்னையும் கொடுக்க வச்சிருக்கானே, இந்த பங்கையும் நான் கொடுக்குறேனே, இந்த ஆடையும் நான் கொடுக்குறேன். அந்த ரத்தமோ சதையோ அல்லாஹ்விடம் போவது இல்லை. அந்த அந்த ரோமத்தின் அளவு, அந்த ரத்தத்தின் அளவு, ரத்தம் வடிகிற நேரத்துல நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. அப்ப அப்படிப்பட்ட அந்த குர்பானியை நாம இன்ஷா அல்லாஹ் கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அப்படிப்பட்ட நாள் தான் நம்மளுடைய துல்ஹஜ்ஜுடைய நாள் நம்மளுக்கு வருது. இந்த 10 நாளும் நம்ம பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.